கட்டவாளே, ஈனம் கட்டவாளே, அடி சின்ன சின்ன பசங்களெல்லாம்
ஐயா
சீனாவில் தேய்க்கிறார்.
சிரிக்க சொன்னவாளே, அடி கழனி காட்டு நண்டு அது கால் வந்து.
விடுறா என்ன, விடுறா விடுறா என்ன, விடுறா. ஏய், என்ன ஆனு அவளுக்கு என்கிட்ட மாதிராடா?
அமுண்டு சேனபாடி
அந்த அளவுக்கு எனக்கு வயிறு எரியுதுடா, வயிறு எரியுதுடா, வயிறு.
அங்கதான் தடவிங்கிற கம்முனு
மா, நீ விடுமா, நான் போறேன். நீ விடு, நான் போறேன். நீ விட்டுட்டு நான் போறேன். எனக்கு ஆத்திரம் வந்துச்சு, மூத்திரம் வந்துச்சு.
அடிக்கிட்டு மாறேன் நானு. ஆ
ஏண்டா அடக்கிற திறமை உனக்கு இருக்குதா?
டேய் டேய், யாரா ஒரு பொம்பளைங்களுக்கு சண்டை வந்தா அந்த சண்டை வந்து விலைக்கு தான் விடுவாங்க.
நீ போக மாட்டேன். அம்மா, அவங்க மூக்களை குத்தி
ரெண்டு கையை பிடிச்சிக்கிறான் அம்மா. பாவி மூச்சு விட முடியாடா. ஏற்கனவே தொண்டை காட்டி கத்தி கிடக்குறான்.
மூக மூக்குத்தி கழிக்காமா
கவுத்து கவுத்துட்டு போறேன், கவுத்து கவுத்துட்டு போறேன். என் பாடி காட்டு பார்த்தாலே வீழ்ந்துருவோம். அவனை டேய், யாருக்கிட்ட யாருக்கிட்ட வச்சு என்ன பொய்யாமா சொல்றான்?
பாவி டேய் பாவி, எவ்வளவு பேசுற
அதுக்கு மேல போகாத வேணாம்.
இல்லம்மா, என்னடா அப்படி சொல்லு.
வயிறு
அம்மா, அவனை நான் பார்த்துறேம்மா.
ஏண்டி
கொசு போயம்மா, காலில் போட்டு நெசி கடாச்சிடுறான்.
சீனாவில் தேய்க்கிற மாதிரி
ஆமாம்மா, நீ ஏத்து போ.
சீனா கும்பு மாஸ்டர் பழகுது அவரு.
சீரா?
டேய் தம்பி, கொஞ்சம் அடிக்கியா? வாடா, மோதி பார்க்கலாம், வாடா.
டேய், அவெல்லாம் உனக்கு ஒரு ஜுஜுப்பு.
அவன் கிடக்குறா கொசு கோமானி ஏத்த சோறு தட்டுவன்.
ஊதிடலாம்டா அவனை. நம்ம கிட்ட மாத்திரம் விடலாம் மணி.
ஆளு பெருசாக்கிறேன் பாத்துக்கலாம்.
ஆமா.
நான் பாத்துக்கிறேன் போடி.
தம்பி வாடா, பார்த்துடலாம், மோதி பார்க்கலாம், வாடா வாடா வாடா.
எது? ஆ ஏய்,
டேய், மல்ல என் ஜோபியெல்லாம் அடிப்பேன், ஜோபியெல்லாம் அடிப்பேன். வாடா
ஆளு பெருசாக்கிறேன்னு பாத்துக்கிறியா?
வாடா.
டேய் காத்தேற டீப்பு பார்த்தா வாடா.
யாரா?
ஏடு போய் ஏடு. போடு போடு போடு. பாத்துருமா?
வாடா, மோதி பார்க்கலாம், வாடா.
நான் யாரு என்ன தெரியும் பேசுகிறேன்? நான் பொல்லாத ரவுடி தெரியுமா? ஆமாடா ஐயா, அடி வாங்காத இடமே கிடையாது, அடி கொடுக்காத இடமே கிடையாது.
ரவுடியா?
எங்க ஊர்ல சண்டை நடந்தா நான் தான் அடியாள், நான் தான்டா.
யாரா அடி வாங்கின்னு வருவ போயா?
என்னடா?
எப்படி அது நீ அடியெல்லாம் எப்படி புரியல எனக்கு.
ஆ
அது என்ன தெரியுமா, சண்டை போட்டு கிடப்பாங்க.
ஆ
இவர் மனக்கு போய் கீழே விழுந்து கிடப்பாரு, ஏழு மெரிச்சு கிடப்பாங்க. அதான் அடியாளு.
மொத்த பேர் என் மேல இருப்பாங்க, நான் அடியில் இருப்பேன். அதான் அடியாள். ஆமா. ஏய் ஐயா, ஏன் தெரியுமா? பெரிய கராத்தா மாஸ்டர்.
மொத்தம் நான் துண்டு மாஸ்டர் வழியா பார்க்கலாம்.
என்ன என்னது?
கும்பு மாஸ்டர்
ஆமா, நீ குண்டு மாஸ்டர் தான்.
ஏன் பாவி
இந்த கொண்டே பார்த்தா
ஏன் தொங்குது?
கம்யூனிட்டி கோமத்தை ஏத்தி கட்டுறா சரியா?
காமன் இல்லம்மா, அது ஜோபிமா, சைடு ஜோபி.
ஆ கோபியா போய் நேரத்துல சாகாயிட்டு தெரியுமா?
ஆ, அது திங்ஸ் எல்லாம் பாக்கெட்ல உள்ள வைக்கும் போதுல ஜோபி தச்சு வச்சுக்கிறேன்.
ஏய், உனக்கு என்னென்ன கராத்தே தெரியுடா?
அது என்ன கரெக்டா தெரியும்?
ஐயாவுக்கு பெரிய பெரிய கராத்தே தெரியும். எல்லா இதுலயும் பெல்ட் வாங்கிக்கிறதா ஐயா.
என்ன பெல்ட் வாங்குறேன்?
ஏய், சொறி கராத்தே தெரியுமா உனக்கு?
நான் யாரா சொருகர் சொருகரா தெரியாதுப்பா,
சொறி கராத்தா. ஆ சரியாடா?
இப்ப பாத்துக்க. இதான் சொறி கராத்தா.
ஏ இல்ல இல்ல இங்க சோரி பின்னால சோரி பின்னால சோரி அவுத்துட்டு சோரி.
ஆ ஓடி போடா சனினே, குளிக்கிறியா இல்லையாடா? அப்படி ஆகி போச்சு.
ஏய் என்ன கராத்தா? சொறி கராத்தா.
ஆமா.
ஏண்டா புடி கராத்தா தெரியுமா?
ஆ என்னது?
புடி புடி கராத்தா.
உன்னோட எவ்வளவு கராத்தா தெரியும்?
இந்த ஜான்சனா தெரியுமா?
குடிக்கிற. ஆமா.
எங்க சித்தப்பா, எங்க சொந்த சித்தப்பா ஜான்சனா டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்.
ஆ ஆ யாரு பாரா?
அண்டாதகர் யார் தெரியுமா? எங்க தாத்தா. அம்மா காலி பிக்சால யார் தெரியுமா?
ஆ ஆ
என் ஒண்ணு சம்மந்திங்க. எல்லாம் டபிள்யூ டபிள்யூல வாங்கின அவார்டு தான் மொத்தம்.
நீங்க வா வாடா.
அதே மோதி பார்க்கலாம். கராத்தா பாத்தீங்களா? இதுதான் புடி கராத்தா.
குடிக்கிறத்தாவா? அல்லாவே.
அதுதான் புடி கராத்தா.
ஆ ஏய் ஏய் யாரவா?
அதுதான் சொல்றேன். என்ன
அவங்க தான் சக்காளிச்சு காய்ச்சிக்கிறாங்க, நமக்கு ஏன்டா வம்பு?
அதான் அதுதான் நானும் யோசிக்கிறேன்.
ஆ
அவன் என் சக்கத்தி ஏனாச்சுன்னு மாய் சாப்பிட்டு நமக்கு என்ன இருக்கு?
விட்டு விடக்கூடாதா? பாத்துலாமா? வாடா பாப்பா. அட தாத்தா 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 தாத்தா. அட
அட
அவனு வராங்க கூட. அட கொம்மா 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 கொம்மாடா கொம்மாடா கொம்மாடா.
அதான் மோதி பாரு. அட ஒக்கா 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 ஒக்காடா ஒக்காடா ஒக்காடா.
உன் பாட்டி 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 பாட்டிடா பாட்டிடா பாட்டிடா.
ஓ தகிச்சு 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 தகிச்சுடா தங்கிச்சுடா தங்கிச்சுடா தங்கிச்சுடா.
ஓட்டின்னு வந்தியாடா?
வாடா மோதி பாரா.
எவ்வளவு தூரம் பண்ணலாம்? உன் மொண்டாட்டி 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 மொண்டாட்டிடா மொண்டாட்டிடா உன் மொண்டாட்டிடா.
எவ்வளவு என்ன என் மொண்டாட்டிட்ட வந்துட்டான்.
வாடா.
ஆனா உன் கூத்தாரு கூத்தாரு.
பொண்டாட்டிலாம் வெளியே சொல்ல, கூத்தியார் வெளியே சொல்லக்கூடாதுடா.
யார் நீ தான் லைன்ல வந்துச்சு. நான் நீ கோச்சிங்னு வந்து நான் என்ன பண்ண முடியும்?
பொண்டாட்டி சொல்ல, கூத்தியார் வெளியே சொல்லக்கூடாதுடா. கட்டி போட்டு கும்பிடுவாங்கடா பாய்.
ஏன்னா மூச்சு வாங்குது, என்னால முடியல.
ஆ முடியலையா?
எங்கனாச்சும் நான் சாகட்டும்.
வர வர எனக்கு உடம்பு ஏறுது, முடியல மச்சான்.
என்ன பண்றது? ஒரு ஐடியா பண்ணலாமா?
என்ன
நம்ம ஹெல்த்து கேன்டீனுக்கு போகலாமா?
யா
ஹெல்த்து கேன்டீன் உடம்பு குறைச்சின்னு வந்துடலாம்.
அப்படியா?
ஆமா, போய் ஜிம்மு போய் உடம்பு நல்லா இதுவாக ஏற்றிக்கினா இங்கே வேணாம், இனிமேல் வா போகலாம்.
ஆ ஆமா, அது போற நான் மாரி ஆயிடல நம்ம.
யாரு?
அப்பதான் சுழுவா நடந்து போலாம், சுழுவா நடந்து வரலாம்.
ஐயோ எப்பா அவனு மாதிரி ஆகக்கூடாதுல, டெட் பாடி ஆயிடுவோம் நம்ம.
ஆ
மொத்தம் என் துணியா
இந்த மாதிரியா தள்ளி
ஐயோ ஐயோ ஏப்பா ஐயோ ஐயோ எனக்கு சம்பளமே வேணாதாப்பா மாசம் தோறும்.
ஏம்மா வாமா. சி கை காலாட்டியா சொல்லக்கூடாதுமா கால்.
எனக்கு துணையா இருக்க மாட்டேன், தனியா தான் இருப்பேன். ஐயோ ஐயோ அம்மா.
பனின்னு இவ்வளவு பனின்னு இவ்வளவு சுகுராவை தைப்பாங்க.
மொத்த பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி வரான் பாடுறான் போய் இவன் பண்றதுனால தான் பாமகர் எல்லாரும் செய்யறான்.
வரட்டா அந்த திருவண்ணாமலையா, வரட்டா அந்த திருவண்ணாமலையா.
பாமர மக்கள் எல்லாரும் அதான் என்ன சொல்லுவாங்கடா தமிழ்நாட்டு இவெல்லாம் சிங்கிள்ஸ்ல பண்ணா பரவாயில்ல, டபுள்ஸ்ல பார்த்தா நம்ம பிரச்சனை வந்து
ஆ ஆமாற மக்கள் எல்லாம் இவங்களாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டா பாமர மக்கள் எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
மொத்தம் எவ்வளோ ரொம்ப உங்களால என்
டேய் டேய் இருடா.
பாவம் சின்ன தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
குடும்பத்துல யார நான் தூக்கி போட்டு நறுக்கிடுவேன்டா.
சொல்லு
குடும்பத்துல எவ்வளவு கலாட்டம் நடந்துக்குது குடும்பத்துல.
மச்சான், என் ஊக்கு யார கொத்தி துரு பூச்சி போட்டுக்கிட்டு
This is பனி. கடவுளே கடவுளே, எவனா சூன்யம் வச்சுக்கிறான்பா பனின்னு போடக்கூடாது.
சரிதான் பெரியவள்.
மே கூப்பிடுறா கூப்பிடுறா அவனை கூப்பிடுறா அவனை.
யார யாரா யாரா
டேய் போட முட்டி வாங்க வாடா.
யாரு யாரு யாருமா?
டேய், எப்போ இந்த உலகத்துல கங்கை தான் பெருமைன்னு சொன்னாலும் இனி இவர் கூட நான் வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன்.
ஓ ஆ ஆமா ஆ செட் ஆகாது டைவர்ஸ் நோட்டீஸ் விடுறா.
டேய் இத பாருடா.
ஆ
ஆமா இங்க வந்து நில்லு.
அண்ணா போலீஸ்காரர் சொல்லு, இப்போ போலீஸ்காரர் சொல்லு,
கத்திதான் பெருமைன்னு ஒரு வார்த்தை சொன்னா எதை பக்கத்துல நான் இருப்பேன்.
இருப்பேன்.
போன் பண்ண போன் பண்ண சொல்லு, வர சொல்லு, ஜீப்பை
இல்ல அவ அவ பக்கத்துல நான் நிக்கிறேன். வாங்க
வாருங்கள் சுவாமி.
தூக்கு.
காலம் வர உன்னை கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன்.
எங்க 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 இருக்கிற எங்க எனக்கு?
மாடே புடி மாடு, மாட்டை புடிச்சா பிரைஸ்.
உங்க தாலிகள் அரக்கா
டேய் இங்க பாருடா,
மாடு புடி மாடுமா, மாடு புடி மாடு.
எடா போதையில ரெக்கார்டிங்கிறீங்க
எங்க தாலிகள் அறக்கத்தான்டா, எங்க தாலிகள் அறக்கத்தான்.
நம்ம யார் தாலிங்க அறக்கச்சா? ஏன் என்னத்து கல்யாணம், என்னத்து கல்யாணம் பண்ண?
ஏடியா?
அவங்க தாலி அறுத்து நீ கல்யாணம் பண்ண?
ஏய் அத்துட்டு போட்டுமே யாருன்னா கட்டு போலாம் விட்றா.
ஆனா உங்க அம்மா தாலி அறுக்கா மொத்தம் உங்களால தானே நான் நாலு கல்யாணம் பண்ண அவுச்சு போட்டுக்கிறேன்.
யார்?
அங்க போனா அங்க ஒதுக்கிறேன், அங்க போனா அங்க ஒதுக்கிறேன். பின்ன என்ன பண்ண?
டேய்
மொத்த டென்ஷன் ஆகிற நேரம் வந்தாங்க.
ஒண்ணு இல்லாத உடுக்காச்ச பையன்
உனக்கு ரெண்டு கூச்சாரான் தமிழ் கச்சான் பையன்.
அந்த மாதிரி நான் ஒண்ணு வச்சுக்கிட்டே இன்னும் வாழ முடியல.
வீட்டுதான் ஒண்ணு இல்லை, என்னத்து கூச்சார வச்சுக்கிறான்? இந்த கம்நாட்டுக்கு அறிவு இருக்கக்கூடாது சொல்லு பாப்பா.
ஏ கருவாடு.
டேய் கரெக்டா டேய்.
கீழே ஒண்ணு வச்சுக்கிறான், மேல ஒண்ணு வச்சுக்கிறான், என்னத்து வச்சுக்கிறான்?
யாரா
கடவுள் ரெடி.
பார்த்தா போறா கம்முனு.
ஏ கடவுள் அவரே
கடவுளா இருந்தா அதிகா
மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தி தலை திருந்தவர் படி அளக்கக்கூடிய தெய்வம். அவரை பார்த்து வாடா போடான்னு சொல்றியாடே.
இதெல்லாம் யாரால?
சும்மா டென்ஷன் பண்ணாத கம்முனு.
இதெல்லாம் யாரால?
ஆமா பூவரசா படியல கர்த்தா
ஆ
ஆமா
கொரோனால வந்து இங்க கொண்டு குக்குண்ட்ல ஒரு அவசரப்பட்ட பாரு நம்ம நாடகம்
சொல்லு, அன்னைக்கு படியாங்கண்ணா எங்க போயிருந்தாரு?
அன்னைக்கு படி அளக்க வேண்டியதானே?
ஆ சரி, நேற்று ஆயிரம் ரூபாய் கூகுள்ல மெசேஜ் அனுப்பிச்சு, கூகுள்ல ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சியா?
எங்க போன அன்னைக்கு?
அப்படின்னா தெரியாது.
ஆ கூகுள்ல நான் தெரியாதா? இப்ப படி அளக்குறேன்றீங்க, படி அளக்குறேன்
தீபாவளி தீபாவளிக்கு ஒரு மிளகா பிராஸ் வாங்க முடியாயா?
அதை சொல்லு.
ஒரு முப்பது ரூபாய் போட்டு கொடுக்குறேன். இது ஒரு பாக்கெட் வாங்க முடியா?
எழுநூறு ரூபாய் இருக்கிறாங்க அம்மா தாலியா இருக்க கறி எழுநூறு ரூபாய் இருக்கிற ஆட்டு எப்படி வாங்க முடியும்? அறுபது அறுபது கோழி அறுபது பதினெட்டு கோழி தான் வியாபாரம் ஆச்சு. என்ன பண்றது? கோழி கடை வச்சுட்டு உனக்கு வந்து சுருன்னு
ஆயிரத்தி நூறு ரூபாய் கேக்குறாயா ஒரு புள்ளி? நான் துட்டு கொடுத்து வாங்குறியா?
ஏ குடிக்கிறத மாமிசம் சாப்பிடுறது இதே வேலையா பேசுங்கடா.
வாங்கி போனா நானு கிளம்பா.
இங்க பாருடா, வேணா
இதெல்லாம் யாரால?
ஆ
யாரால
எல்லாம் உங்களால வர்றது.
பின்னா
டேய் எப்ப கங்கதா பேருன்னு சொல்லிட்டாலும்
சக்தி
ஆமா, நடுக்க பழது சரி வச்சிருவா.
இவரை நடுக்க போலடா, நடுக்க போலது குறுக்கு சவுறு வை. ஆமா
ஆ சரி ஏமா, நெடுக்கு பழந்தா செய்கூலி சேதாரம் ஆயிடுமா?
டேய் எடுக்க வேணாம்.
ஆ
ஆ ஒரு கண்ணு, ஒரு கண்ணு, ஒரு காது, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
ஒரு கண்ணு.
பொண்ணுக்கு புரோஜனம் போயிருந்த பையா.
ஒரு புஜம்.
அப்படி
அதனால டேய் ஐயோ எனக்கு கீழ் பாகமே போதும்டா.
ஆ குறுக்கு வெட்டிடலாம். மேல் பாகம் யாருக்கு, கீழ் பாகம் யாருக்கு? ஆ
பாயிண்ட புடிச்ச பாரு, பாயிண்ட புடிச்ச பாரு, பாயிண்ட்
முக்கியமான பாகமே அங்கதான் அங்கதான்டா இருக்குது, அங்கதான்.
முக்கியமான பாகமே அங்கதான் இருக்குது.
என்ன பொம்பளையாவா?
அடிபாகத்துக்கு ஆசைப்பட்டு அனாதை போனமா கிடக்க போறோமா?
சனியா எனக்கு வேணாடா அடிபாகம்.
உனக்கு அடிபாகமா? ஏமா உனக்கு?
அடிபாகமே எனக்கு வேணாம்.
ஆ
அவ எப்ப ஆசைப்பட்டாலும் அந்த பொருள் மேல நான் ஆசைப்பட மாட்டேன்.
ஆ ஆய் வருதா என்ன?
அதை அவகிட்டே விட்டுடா. டேய்யா எனக்கு அடிபாகம் வேணாடா.
ஏன் ஏன் இந்த மாதிரி முக்கி முக்கி பேசுற?
முக்கர்னா உன்னை முக்க வச்சிருவேன்.
ஆ
ஏய் அவ ஆசைப்பட்ட பொருள் எனக்கு வேணாம்.
எத்தனை தண்ணி ஜிலேபி கொண்டு வாடா,
அடிபாகத்தை அவகிட்ட அப்படி விட்டு எனக்கு மேல் பாகம் இருந்தா போதும் சுவாமி.
அப்படியே கடாச்சிரு. ஏன் பாகத்து எதுவா நீனா
இருக்கு தாயில சாவத்தா
என்
விடுவாரு.
தெரியலையே.
சுவாமி தூக்கி நான் இடுமேல வச்சுட்டு என் சுவாமிக்கு நான் இட்லி ஊட்டுவேன், பூரி ஊட்டுவேன், பூரி கிழங்கு ஊட்டுவேன், எல்லாத்தையும் நான் ஊட்டுவேன்.
நீ இட்லியே ஊட்டுவியோ, நீ பூரி காய்க்கு ஊட்டுவியோ, நீ சோச்சியே ஊட்டுவியோ, நீ பாச்சி
டேய்
ஏய்
டேய் அப்படின்னா நடுக்க போல.
பால் வாங்கி வந்து காசு ஆத்தி ஊட்டுவோம்.
நான் எங்கிறது நேரா எங்க ஆத்தா வீடு வைகுந்தம் போவேன்.
போவே.
அங்க போய் என் அண்ணன் வீட்டுல
இப்ப அம்மா வந்து இட்லி எல்லாம் ஊட்டுவாங்க மேல் பாகத்துல.
ஆமா
ஆமா,
கீழ் பாகத்துல நீ என்ன பண்ணுவீங்க?
நான் கீழே பாகத்துல ராஜா இந்த பாதத்தை வச்சு நானு
வப்பாரி வைப்பா ஒண்ணும் தெரியாதவா.
பாத பூஜை பண்ணி
நான் பாத பூஜை செய்யணும்.
நடிப்பு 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 அத்தனை நடிப்புட பையன், பச்சை நடிப்புட பையா.
நீ நல்லா பூச்சி செய்யணுமா?
நடிப்பு சாமி, பச்சை நடிப்பு.
பாத பூஜைய பாதத்தை பாதத்தை
அவனை நம்பிட்டு போற. என்ன நம்பு, என்ன நம்பு.
பாதத்தை பாதத்தம்மா பீ தூண்டுறேன்.
இங்க வா. வயிற்றுல நீ என்னதான் சாப்பிடுற? அந்த புத்தி உன்னை விட்டு போகுமா?
பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி.
சுவாமி, எதை சொன்னாலும் அவளை நம்பாத, என்ன நம்பு.
ஆமா.
பாதத்தை புடிச்சி சொல்றேன்.
பெரியவர் சொல்லுவாங்க, எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய், எந்நேரமும் காம சிந்தனை அதுவே நோக்கம்.
ம்
ஓ my God,
பன்றிகள் பல குட்டி போட்டாயானால் யானை ஒரு குட்டி கீழாகுமா?
ஆக முடியாதுங்க.
பன்னி எடுத்துட்டு குட்டி போடும்.
பத்து குட்டி போடுவோம்.
அது வசத்தின்னு போடும்.
யானை எடுத்துட்டு குட்டி போடும்.
ஒண்ணே ஒன்றா
ஒரு குட்டி தான் ஆகாது.
அந்த குட்டி கீழாகுமா? நான் என்ன சொல்றேன்? பாத பூஜை பண்ணி நான் சொல்றேன்.
மத்த அதுதான் யானை மாரி இருக்காதுடான்றது.
அது
திட்டு முண்டுக்கு திட்டு நினைப்பேன்.
டேய்
நான் என்ன சொன்னேன்? நான் பாதத்தை புடிச்சி புடிச்சி செய்யணுமா அப்படின்னு நான் சொன்னேன். பாத பூஜையை சொன்னேன் நான்.
சந்தனமோ பூமணமோ தேக்கும் பார்த்தோம்.
ஆமா அம்மா, சாமத்துல பசங்களை கொளுத்துன்னு சொல்லுவாங்களாம்.
ஐயோ,
ஆ என்ன என்ன வச்சுக்கிறீப்பா? அப்ப அவரு நேத்துக்கிறாரா?
ஏண்டா
ஓ my God, ரெண்டாவது ஆளா?
சக்தி, நீ ஏன் தவறா நினைக்கிற?
ஆ
நான் இங்கிருந்து நேரா போவேன் எங்க ஆத்தா வீட்டுக்கு.
போய்
வைகுண்டம்.
கட்டப்பாறை முறுக்கு, மணப்பாறை முறுக்கு,
சட்டப்பாறை முறுக்கு.
ஜிலேபி ஜிலேபி.
ஆ ஆமா
அதிரசம் ஒரு நாள் ஒரு நேரத்துல வருவேன். அங்கிருந்து எட்டாருவேன்.
ஆ
ஆனா நான் கொடுக்கறது ஒண்ணு ஒண்ணு. இந்த பக்கங்கிற தாள் மட்டும்தான் அசையும்.
ஆச்சேனோ
ஆ
அந்த பக்கங்கிறது அப்படியே
அப்படியே குச்சி
சுவாமி,
ஆமா,
வா
இப்படி வாங்க.
மாட்டா இவ்வளவு நான்.
மாட்டினாரா?
இல்லை
அவ கொடுக்கிற பொருளை சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
அவ கொடுக்கிற பொருளை அந்த தாள் மட்டும் தான் அசைணும்.
ஆ
இந்த தாள் அசைஞ்சிடும்
இப்படி இடிப்பேன் அப்படியே.
நான் வந்து அப்படி இப்படி இருப்பேன்.
நான் இப்படி இடிப்பேன்.
அது யார் அவங்க?
மொத்த பாடிஸ் கூடமா
அதுக்கு மேல
பிரச்சனையாக இருக்குது உங்க குடும்பத்தில் மாட்டிக்கணும். சார் வந்துட்டார், சார் வந்துட்டார், அவள் தான் குடும்பத்தை பிரிச்சு
இந்த பாருங்க சுவாமி,
இந்த பிரச்சனை பூலோகவாசிகளுக்கு தான் என்று பார்த்தால் உங்ககிட்ட கூடவா?
டைவர்ஸ் பண்றீங்களா? வாங்க சார், உங்களை தான் சார் எதிர்பார்த்தேன்.
அக்கா தங்கை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை உரைத்து,
சுவாமி,
ஆமா.
ஆனா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நான் கனவு காணல.
இந்த உலகத்தில் உயர்ந்தவன் சக்தியா கங்கையா?
எங்க எங்க?
கங்கை தான்.
கங்கை தானா?
ஆமா, மார்க்கம் இருக்கிறது.
வாங்க வாங்க.
நான் போறேன்.